APPATHA SAMAYAL வாசனுக்கு வணக்கம்ப்பா. இன்னைக்கு ஒரு விலை மதிப்பற்ற ஒரு பொருளை பற்றி நான் உங்களுக்கு பேச போகிறேன். அது என்ன பொருளாக இருக்குன்னு நீங்கள் யூகிக்க முடியுமா? ஒரு நிமிஷம் கால அவகாசம் தரேன். ஏதாவது கெஸ் பண்ணி பார்க்குறீங்களா? நிமிஷங்கள் ஓடிக்கிட்டு இருக்குது பாருங்கள். எதுன்னு சொல்லி பாருங்கள். ஃபஸ்ட்டில் சொல்கிறவங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு கூட தரேன் நான் உங்களுக்கு. உங்களால் முடியாதுப்பா. அது என்னன்னு பார்த்தோம்னா, அந்த பாருங்கள், அந்த பெட்டிக்குள்ள இருக்குது. இது தங்கமும் இல்லை, தங்கம் இல்லை, வைரம் இல்லை, வைடூரியம் இல்லை, பிளாட்டினம் கிடையாது, எதுவுமே கிடையாது. அதையும் விட மிகவும் மதிப்பானது இந்த பாருங்க, தெரியுதாப்பா? பாருங்க, இது பாருங்க, உலகத்திலே விலை மதிப்பற்ற ஒரு பொருளை தான் உங்கள்கிட்ட காமிச்சிட்ருக்கேன். என்னன்னு தெரியுதுங்களா? ஒரு கிளிப்பு போட்டு வச்சுருக்கோம். இதுதான் விலை மதிப்பற்ற நம்ம குழந்தையோட தொப்புள் கொடி. தெரியுதுங்களா? இதை பாருங்க, எங்கே வச்சுருக்கோன்னு பாருங்க. ரொம்ப பொக்கிஷம் கணக்கில் ஒரு சுருக்கு பையில் போட்டு அதை ஒரு பெரிய நகை பாக்ஸில் போட்டு வச்சுருக்கோம். நகை வெளியே, இது உள்ளே தான் இருக்குது. இந்த தொப்புள் கொடியை பற்றி தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஒரு முக்கியத்துவமான ஒரு விஷயங்களை உங்களுக்கு சொல்ல ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பத்திரமா வைப்பா. இது thoppul kodi வந்து எங்கள் பேரன் பேத்தி எழுதுப்பா. இதை நாங்கள் பத்திரமா வச்சுருக்கோம். இதை வந்து எல்லா குழந்தைகளுக்குமே தொப்புள் கொடியோடு தான் பிறக்கிறாங்க. பிறக்கும் போதே தொப்புள் கொடியை கட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறாங்க, கிளிப்பு போட்டு கொடுக்குறாங்க. அந்த தொப்புள் கொடியை நீங்கள்லாம் பத்திரமா வச்சுருக்கீங்களான்னு என்னன்னு தெரியாது. ஆனால் அந்த காலத்தில் பாருங்களேன், இப்போ எங்களை காட்டிலையும் பார்த்தோம்னா தொப்புள் கொடியை பத்திரமா வச்சுருப்பாங்க. அதை வந்து அந்த நஞ்சு கொடியிலேருந்து வெட்டின, அதாவது உள்ளுக்கு இருக்கிற ஒரு நஞ்சு கொடி, வெளியே வந்தோடனே thoppul kodi. thoppul kodi பந்தம்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? ஒரு தாய்க்கும் பிள்ளைக்கும் உள்ள ஒரு பந்தம் இருக்குன்னா thoppul kodi உறவுன்னு சொல்லுவாங்க. அந்த தொப்புள் கொடியானது எப்படி நம்மளுக்கு பயன்படுது, அதை எப்படி நம்ம வச்சுக்கணும், அதை பற்றி நமக்கு பேச போகிறோம். இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆம்பளை பிள்ளை என்னன்னா கையில் ஒரு தாயத்து போட்டு கருப்பு கயிறு கட்டி விட்டுருப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? பெண் பிள்ளைகளாக இருந்தாங்கன்னா ஒரு சின்னதாக, அதாவது கல் வெள்ளின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் சந்தைகள்லாம் கிடைக்கும், பியூர் வெள்ளி இருக்குது, கல் வெள்ளின்னு இருக்கும். பெரிய பெரிய வெள்ளிகளில் வெள்ளியில் செஞ்ச தாயத்து இருக்கும். அதில் இந்த தொப்புள் கொடியை உள்ளே வச்சு ஒரு மூடி போட்டு கயத்தில் கட்டி விட்டுருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்தில் ஒரு அறிவியல் விஞ்ஞானத்தோட தான் இதெல்லாம் செஞ்சுருக்காங்க. நம்ம தான் பெரியவங்களை வந்து புரிஞ்சுக்கல, தெரியாமல் அது கிடக்காக அவங்களுக்கு என்ன தேவை வச்சு மாட்டி விட்டுருக்காங்க அப்படின்னு இப்போ வந்து நம்ம வந்து பெரியவங்களை மதிக்கிறதே கிடையாது. நீங்கள் என்னைக்கு பெரியவங்களை மதிக்கிறீங்களோ அன்னைக்கு நீங்கள் வந்து எல்லாத்துலேயுமே நீங்கள் பயனடைவீங்க. என்னைக்கு பெரியவங்களை மதிக்காம விட்டீங்களோ எல்லாமே உங்களுக்கு பயன் இல்லாமல் போயிடுச்சு. இதுதான் என்னோட கருத்து. வீட்டுக்கு வீடு ஒரு பெரியவங்களை இருக்கணும்ப்பா கட்டாயம். எப்படின்னு கேட்டோம்னா, அந்த thoppul kodi என்ன செய்வாங்க, குழந்தை பிறந்தோடனே ஒரு கிளிப்பு போட்டு நம்மளுக்கு கையில் கொடுத்துருவாங்க. அது என்ன செய்யும், 3ஆம் நாளோ 5ஆம் நாளோ 7ஆம் நாளோ 9ஆம் நாளோ இந்த தொப்புலேருந்து கீழே விழுந்துடும். இந்த கிளிப்போடு விழுந்துடும், காஞ்சு போய் விழுகும். அதாவது லேசு லேசாக காஞ்சு போகும். அதை என்ன செய்வோம், அந்த கிளிப் எடுத்துட்டு அதை முதல்ல தொட்டு பார்க்கும்போது பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும், அப்படி ரப்பர் மாதிரி பிசுக்கு பிசுக்குன்னு இருக்கும். அதை என்ன செய்யணும், எடுத்து காய வச்சுருவாங்க. வெளியெல்லாம் போட இல்லைப்பா, வீட்டுக்குள்ளேயே வச்சுட்டோம்னா ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா ஒரு பாக்ஸஸில் போனோம் காஞ்சு போகும். அது காஞ்சிருச்சுன்னா பாருங்க கம்பி மாதிரி இருக்கும், நல்லா கெட்டியான கம்பி மாதிரி இருக்கும். அந்த கம்பியை என்ன செய்வாங்க, அதை ரெண்டாக உடச்சிருவாங்க. இப்போ நீளமாக இவ்வளோ நீளத்துக்கு வெட்டி தருவாங்கப்பா, இவ்வளோ நீளம் இருக்கும். அது காஞ்சி சுருங்கும்போது இவ்வளோ வந்துடும். அப்போ என்ன செய்வாங்க, அதை வந்து ரெண்டாக உடச்சிருவாங்க. உடச்சிட்டு ஒரு பகுதியை வந்து ஒரு வெள்ளி தாயத்தில் வச்சு அதை அடைச்சி பிள்ளைகளுக்கு குழந்தைகளுக்கு 3 மாதம் 5 மாதத்துல போட்டு விட்ருவாங்க. மிச்சத்தை என்ன செய்வாங்க தருவாங்கப்பா. அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, இது வந்து எனக்கு எங்கள் ஆயா சொல்லி கொடுத்தது சொன்னது. அந்த அப்போ வந்து பாக்கு உரல் வச்சுருப்பாங்கப்பா, வெத்தலை இடிக்கிறதுக்கு என்ன செய்வாங்க, இரும்பு உரல் வச்சுருப்பாங்க, சின்ன இரும்பு உரலும் உலக்கி வச்சுருப்பாங்க. அதில் போட்டு வெத்தலையை போட்டு இடித்து அப்புறம் வாயில போட்டுக்குவாங்க. அவங்க இடிக்கும் போதே ஒரு வாசம் வரும், நாங்கள்லாம் கேட்போம், எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்போம். அந்த உரல்ல இந்த மிச்சம் உள்ள அந்த தொப்புள் கொடி இருக்கு பார்த்தீங்களா, அதை போட்டு நல்லா இடிப்பாங்க. வெளியே செதறிடாம நல்லா இடித்து என்ன செய்வாங்க பத்திரமா. அந்த காலத்தில் மஸ்லின் துணின்னு ஒரு துணி வந்து ஆடையை உடுத்துனாங்கப்பா. வசதியான வீட்டுகளில் வந்து ஆண்கள் வந்து மேல் சட்டை அதை போடுவாங்க, பெண்கள் வந்து அந்த மாதிரி சட்டையாக அது கருப்பு வெள்ளை துணிகளில் வரும். அப்போ அந்த வெள்ளை துணியில் சின்ன துணியாக வெட்டி எடுத்து இந்த பவுடர் அதில் கொட்டி நல்லா சுருட்டி ஒரு வெள்ளி தாயத்தில் வச்சு அப்படியே பொதிஞ்சு அதை பத்திரமா வச்சுக்குவாங்க. டைட்டாக மூடி என்ன செய்வாங்கப்பா, நல்லா நல்லா கனமான கருப்பு கயிறோ சிகப்பு கயிறோ, அவங்கவுங்க சாமிக்கு தக்கன, ஒரு சாமிக்கு கருப்பு கயிறு சேரும், ஒரு சாமிக்கு சிவப்பு கயிறு சேரும், இந்த மாதிரி ரெண்டு விதமான கயிறுகள் இருக்குது. இன்னும் நடைமுறையில் இருக்குது. அதை கோர்த்து கழுத்தில் கட்டி விட்டுருவாங்க. குழந்தைகள், பெண் குழந்தைங்கன்னா கழுத்தில் போட்டிருப்பாங்க, ஆண் குழந்தைங்கன்னா இடுப்பில் போட்டிருப்பாங்க, கையில் கட்டி விடுவாங்க. அப்பேற்பட்ட அந்த தொப்புள் கொடி என்ன செய்வாங்க, அவ்வளோ பத்திரமா வச்சுருப்பாங்க. இப்போ அந்த தொப்புள் கொடி என்ன பண்ணாங்கப்பா, அந்த காலத்தில் வந்து குழந்தை இல்லாமல் இருக்கிற பார்த்தீங்களா, 5 வருஷம், 7 வருஷம், 9 வருஷம், இந்த மாதிரி குழந்தை இல்லாமல் கோயில் குளத்துக்கு போயிட்டு வந்து குழந்தை இல்லாமல் இருப்பாங்க. அப்போ என்ன செய்வாங்கன்னா, அந்த தொப்புள் கொடியை வந்து யாருக்கும் கொடுக்கவே மாட்டாங்கப்பா, ரொம்ப பத்திரமா வச்சுக்குவாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க சொந்த பந்தங்களில், அப்போ அதாவது குழந்தை இல்லாதவங்களோட சொந்த பந்தங்களை கேட்பாங்க, thoppul kodi கொஞ்சம் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அண்ணங்கிட்டயோ தம்பிக்கிட்டயோ அக்கா கிட்டயோ நாத்தனார்கிட்டயோ மாமியார் வீட்லையோ தகப்பன் வீட்லையோ கேட்டு அந்த தொப்புள் கொடியை கொஞ்சம் போல வாங்குவாங்களாப்பா. வாங்கி என்ன செய்வாங்க, இந்த குழந்தை இல்லாமல் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பெண்ணுக்கு வந்து தலை குளிச்சா 5ஆம் நாள், தலை குளிச்ச 5ஆம் நாள் வாழைப்பழத்தை அந்த தொப்புள் கொடி இவ்வளோ நீளம் உள்ளே வச்சு அதை சாப்பிட சொல்லிடுவாங்க. வெறும் வயிற்றுல சாப்பிடுவாங்க. அதை சாப்பிட்டுட்டு என்ன செய்வாங்க, கொஞ்சம் போல பால் சாப்பிடுவாங்க. ஒரு டம்ளர் பால் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு கொஞ்சம், அதாவது அதை சாப்பிட்ட பிறகு அதை வந்து கொஞ்சம் விரதம் மாதிரி அதை இது பண்ணுவாங்கப்பா. அது ஒரு கடவுளுக்கு நம்ம வந்து விரதம் இருந்தோம்னா எப்படி இருப்போம், எவ்வளோ பயபக்தியாக இருப்போம், அந்த மாதிரி இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட காலையில் அந்த பாலும் அந்த தொப்புள் கொடியும் அந்த வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்ட பிறகு காலை உணவு எதுவும் சாப்பிட மாட்டாங்களாம். அதுக்கு பிறகு அவங்க வந்து தாம்பத்திய உறவு கொள்ளும் போது கட்டாயம் அவங்களுக்கு குழந்தை பேர் கிடைச்சதா ரொம்ப பேர் சொல்லிக்கிறாங்க. நடைமுறையில் இந்த வழக்கம் இருந்துக்கிட்டே இருந்திருக்குது. இதை வந்து நம்ம இப்போத்தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ தெரிஞ்சுக்கிட்ட பிறகு இந்த தொப்புள் கொடியோட மதிப்பானது ரொம்ப உயர்வாக போயிருச்சுப்பா. இதை என்ன பண்ணுறாங்க, ஆஸ்பத்திரியில் நம்ம குழந்தை பற்றி நம்ம தூக்கிட்டு வரக்கு உங்கள் ஸ்டெம் செல்ஸ் நாங்கள் சேர்த்து வைக்கிறோம், அந்த தொப்புள் கொடி இதை தாங்க ஒரு 20,000 முதல் அட்வான்ஸ் கொடுத்து நாங்கள் சேர்த்து வச்சுக்கிறோம், மாதம் மாதம் 2000 கட்டுங்க 3000 கொடுக்கணும். இப்போ பெரிய பெரிய ஆஸ்பத்திரியில் இதை வந்து வியாபார நோக்கில் கொண்டு போயிட்டாங்கப்பா. அதனால என்ன செய்கிறேன், இதை எதுக்கு நம்ம அவங்ககிட்ட போய் சேர்த்து வச்சுக்கணும்? வீட்டில் எவ்வளோ பொருள்கள் சேர்த்து வைக்கிறோம், தங்கம் வெள்ளி பொருள் அப்படின்ட்டு பணம் காசு சேர்த்து வைக்கிறோம். அதையும் விட மதிப்பான பொருள் இந்த தொப்புள் கொடியை வேறு யார்ட்டையும் நீங்கள் கொடுத்துடாதீங்க, வச்சிடாதீங்க. பத்திரமா வீட்டில் நகைப்பெட்டி மாதிரி வச்சுக்கோங்க. இது ஏன்னு கேட்டோம்னா, இப்போ நம்ம சம்மந்தப்பட்ட அந்த தொப்புள் கொடி சம்மந்தப்பட்ட ஒரு பெண்ணு ஒரு குழந்தைக்கோ ஒரு முடியாத காய்ச்சல் வந்து வச்சுக்கோங்க, ரொம்ப சிவியரான காய்ச்சல் வந்துருச்சு அப்படிங்கும்போது மருத்துவமனைக்கே போக வேண்டியதுன்னு இப்போ சொல்கிறாங்கப்பா. என்னன்னு கேட்டோம்னா, அந்த தொப்புள் கொடியில் நம்ம இடித்து பவுடராக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அது அந்த காலத்தில் என்ன செய்வாங்களாம், ஒரு டம்ளர் வெந்நீரில் கொஞ்சம் மோளை அரை டம்ளர் வெந்நீரில் அதுக்கு அதாவது எள்ளளவு அதை போட்டு அதை குடிக்க வச்சுட்டா அந்த நோயே தீர்ந்து போயிடுவாப்பா. அதாவது புதுசாக பிறக்க மாதிரி ஒரு குழந்தை புதுசாக பிறந்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி உள்ளுக்கு இருக்க உடம்புல இருக்க செல்கள் எல்லாம் புதுசாக உற்பத்தி ஆகி அந்த நோய் வந்த சுவடு தெரியாமல் போயிருதுன்னு சொல்லி சொல்கிறாங்கப்பா. அறிவியல் ரீதியமாக இப்போ வந்து அதை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் அந்த காலத்தில் வந்து நம்ம முன்னோர்கள் என்ன இருக்காங்க, அந்த பொடியை இடித்து தாயத்தில் வச்சுருக்காங்க. அந்த அந்த குட்டி உண்டை அதை எடுத்து அந்த தாயத்தில் கட்டி குழந்தைகளுக்கு எந்த சீக்கு சரங்கு வந்துடக்கூடாது, ஒரு பேய் பிசாசு பிடிச்சிடக்கூடாது, இதெல்லாம் நம்மளை பயமுறுத்தி இந்த செல்லை வந்து நமக்கு அற்புதமாக நம்மளுக்கு எல்லாம் தெரிவிச்சிருக்காங்கப்பா. அதனாலதான்ப்பா நான் சொல்கிறேன்ப்பா, அதாவது வேறு எந்தெந்த பொருளை நம்ம விலை கொடுத்து வாங்கிடலாம்ப்பா, இன்றைக்கி கிடைக்காத பொருளே கிடையாது. ஆனால் தொப்புள் கொடிங்கிறது ரொம்ப அதிமுக்கியமான விஷயம்ப்பா. இது வந்து தொப்புள் கொடி என்ன செய்வாங்கன்னாப்பா, ஒரு பொண்ணுக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா பாதி தொப்புள் கொடியத்தை அந்த பிள்ளைகிட்ட கொடுப்பாங்க, மிச்ச தொப்புள் கொடியை வந்து அவங்க அம்மா வீட்டில் கொடுத்து வச்சிருப்பாங்க. அம்மா இதை பத்திரமா வச்சிரு என் பிள்ளையோடதுன்னு சொல்லிட்டு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சின்ன சுருக்கு பை எடுத்து நான் காமிச்சேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி சுருக்கு பையில ஒரு சின்ன கவரில் போட்டு அது பேப்பரில் கட்டி கவரோ பேப்பரோ ஏதோ கட்டி அந்த சுருக்கு பை மேலே எழுதி வச்சிருப்பாங்க. இன்னார் பேர் ஸ்ரீனிஷு, ஸ்ரீநீலா, சாந்தி, மகேஷ், இப்படி பேர் எழுதி வச்சுக்குவாங்க. அப்போ ஒரு காலகட்டத்தில் தன்னோட பிள்ளையே அதை தொலைச்சி பிடிச்சுன்னா அந்த சமயத்தில் அது தேவைப்படா தாயாட்டிருந்து வாங்கிக்கலாம், இல்லை ஒரு மாமன் வீட்டில் கொடுத்து வைக்கலாம், ஒரு அத்தை வீட்டில் கொடுத்து வச்சுக்கலாம். அப்படிங்கும்போது ஒரு பாதுகாப்பாக எல்லாம் முழுமையாக நம்ம வச்சிருந்த தொலைச்சி போகிற காட்டிலையும் பாதி அவங்கக்கிட்டையும் பாதி நம்மக்கிட்டையும் அந்த மாதிரி பத்திரப்படுத்தி வச்சுருந்தாங்கப்பா. இது வந்து மத சார்பட்டதே கிடையாதுப்பா. எல்லா மதத்துலேயும் இந்த தாயத்து போடுறாங்கப்பா. நம்ம முஸ்லீம் வீட்டு ஆளுகளையும் பார்த்துருக்கோம், தட்டையாக ஒரு பச்சை கலரில் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி போடலாம். இது வந்து அதாவது தாயத்தை நீங்கள் மதிக்கணும்ப்பா. தாயத்துக்குள்ளே அது ஒரு பொக்கிஷம் மாதிரி வச்சு நம்ம குழந்தைகளுக்கு போட்டோம்னா முக்கியமாக அதில் அதி முக்கியமான விஷயம்னா நோய் வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால அந்த காலத்தில் எல்லாரும் எங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி தாயத்து போட்டு விட்டுருந்தாங்க. அது அருமை பெருமையெல்லாம் நம்மளுக்கு இப்போ தெரியலப்பா. இப்போ ரீசெண்டாக தான் தெரியுது. கிட்டத்தட்ட இப்போ பாருங்க, ஒரு 10 வருஷம் செம்சில் சேகரிக்கிறோம் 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 ஆஸ்பத்திரிக்காரங்க சொன்ன உடனே நம்மளுக்கு அந்த அருமையே இப்போ தெரியுது. ஆனால் எங்கள் காலத்தில் அந்த பழமையாகவே சொல்லி வச்சுருந்தாங்க, இப்படி இப்படி இதுக்கு பயன்படும் சொல்லிட்டு. இப்போ பார்த்தோம்னா வெளிநாடுகள்லாம் பல பேரோட தொப்புள் கொடியை சேர்த்து வச்சிருக்காங்க, சேகரிக்கிறாங்களா, காசு கொடு, அதை உன் thoppul kodi கூட நான் கொடுக்குறேன் வைக்கிறேன், நான் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி 10 ரூபா கொடுத்து ஒரு thoppul kodi வாங்கி வச்சிடறேன்னா அது கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் சென்று கோடிக்கணக்கில் விலை போகும். அதில் அவ்வளோ அறிவியல் சம்மந்தப்பட்டது இருக்குது, அவ்வளோ மகத்துவம் இருக்குனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இனிமேல் தொப்புள் கொடி, அதாவது வீட்டில் குழந்தை பிறந்துச்சுன்னா தொப்புள் கொடியை எனக்கு கட்டாயம் சேர்த்து வைங்க. அதாவது அதுவாக விழுகணுப்பா, விடுக்குன்னு பிடிச்சி இழுத்து பிடிங்கிடக்கூடாது, செய்யக்கூடாது. தொப்புள் வீங்கிக்கும், சீல் வச்சிடும். அதுவாக கட்டாயம் 5வது நாள் 7வது நாள் விழுந்த பிறகு அதை கவனமாக எடுத்து காய வச்சு தாயத்தை செஞ்சு ஒன்றை வச்சுக்கோங்க. ஒன்றை பத்திரமா தங்கத்துக்கு மேலே அதை பொக்கிஷமாக பாதுகாத்து வச்சுக்கோங்க. இதை திருப்பி திருப்பி சொல்கிறேன், தெரியாதவங்களுக்கும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தொப்புள் கொடி சம்மந்தப்பட்ட எல்லா விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது தொப்புள் கொடி ஒன்று எதுக்கு சேர்த்து வைக்கணும்னா, அதாவது இன்றைக்கி நமக்கு நோய் இல்லை, நோய் வரலன்னு சொல்ல முடியாதுப்பா. நோயோடு தான் நம்ம திரிஞ்சு அலையிறோம் இப்போ. ஏன்னா அப்பேற்பட்ட உலகத்தில் வச்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ புதுசு புதுசாக ஒரு நோய் வருதுப்பா. அப்போ நோய் வரும்போது தீர்க்காத நோயை கூட தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு மகத்துவம் தான் இந்த தொப்புள் கொடியில் இருக்குது. இப்போ குழந்தை உண்டாகும் போதேப்பா அரியன்னு 45 நாள் சனிச்சதுலேருந்து எவ்வளோ மாத்திரை மருந்து சாப்பிட்றீங்க? மாத்திரை மருந்தா சாப்பிட்டு செஞ்சு பெற குழந்தைகளோட தொப்புள் கொடிக்கே இவ்வளோ மகத்துவம்னா, மாத்திரை மருந்தே எடுக்காமல் இயற்கை மருந்தே சாப்பிட்டு இயற்கை உணவே சாப்பிட்டு பிறக்கக்கூடிய குழந்தைகளோட தொப்புள் கொடி எவ்வளோ வீரியம் இருக்கும்னு நீங்களே நினச்சி பார்த்துங்க. அதனால் சொல்கிறேன், இயற்கை மருந்துக்கு மாறுங்க. அதாவது அலோபதிக்கு போகாமல் எவ்வளோக்கு எவ்வளோ இயற்கை மருத்துவமாக நீங்கள் சாப்பிட்டு அந்த தொப்புள் கொடியானது எவ்வளோ வீரியத்தோடு உங்களுக்கு கிடைக்க நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் வந்து நிலைமையை கொண்டு வாங்க. அதனால் இந்த தொப்புள் கொடியை வந்து மறந்துடாமல் சேவ் பண்ணி வைங்க கட்டாயம். நான் சொன்னதை வந்து எல்லாத்துக்கும் போகிறது மாதிரி நல்ல விஷயங்கள் அடுத்தடுத்து சொல்கிறேன். நல்ல விஷயங்கள் 4 பேருக்கு போய் சேரந்தப்பா என்னுடைய ஆசையே. அதனால சொல்றேன், இந்த தொப்புள் கொடி விஷயத்தை வந்து நீங்கள் இந்த இதில் பார்க்கும்போது அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. இப்போ இந்த தொப்புள் கொடி வந்து என்னப்பா, தொப்புள் கொடி விழுந்துச்சுன்னா 5வது மாதம் ஒரு சின்ன தாயத்தில் பாதியை போட்டுட்டு மீதியை ரொம்ப பொக்கிஷமாக வச்சுக்கோங்க. ஏன் 5வது மாதம் போடுறோம்னா, அதுக்கு முன்னாடியே போட்டோம்னா இந்த கழுத்தில் போடும்போது பின்னாடி போய் விழுந்துக்கும், பிள்ளைக்கு இப்படி பழுக்கும்போது அழுத்தம் செய்யும். அதனால சின்னதாக இந்த கழுத்துக்கிட்ட இருக்கிற மாதிரி கயிறில் போடுங்க. கொஞ்சம் நீளமாக போட்டால் கூட அப்படி குனிஞ்சு பிள்ளைகள் பார்க்கக்கூடிய ஒரு பருவத்தில் அந்த தொப்புள் கொடியோட அந்த தாயத்தை வந்து பிள்ளைகள் கடிக்க ஆரம்பிக்குதுங்க. நான் வீட்டில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என் பிள்ளை என் பேரம்பத்தியில் அந்த மாதிரி தான் செஞ்சாங்க. அதனால அந்த தொப்புள் கொடியை தாயத்தான் செஞ்சு குழந்தைகள் போடும்போது ரொம்ப கண்காணிப்பாக அதுக்கு பார்த்துக்கணும், தவற விடாமல் பார்த்துக்கணும், பொக்கிஷமாக பாதுகாத்துங்கிறத என்னோட வேண்டுகோள்ப்பா. அதனால நீங்கள் இதனோட செஞ்சு பயனடைங்க. மற்றவங்களுக்கு இந்த விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. என்னோட சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.